பார்த்தீங்கன்னா காலையில் வச்சு சாம்பார், தொட்டுக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கிட்டு வந்துட்டேன். மெசேஜ் பண்ணுறவங்க மெசேஜ் பண்ணுங்கப்பா. தனியாக ஒரு ஆள் இருக்கிறதுனால இந்த சமைக்கிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானே தனியாக தான் இருக்கேன்ல, அதனால் என்ன பண்ணுறது? ஸோ ஊழியத்தையும் பார்த்துக்கிட்டு சாமாவும் தொலகிட்டு அந்த மாதிரி வீடியோ தான் போட்டிருக்கேன். நிறைய சாமான் தொலகுற வீடியோ, வீட்டு வேலை செய்கிற வீடியோ தான் போட்டுருந்தேன். அப்புறம் ஊழியம் பண்ணுறதும் சரி, அப்படியே நம்ம ஆண்டவரை பற்றி பேசலாம். இந்த சாப்பாடு செய்யறதுக்கு எனக்கு ஆண்டவர் கொடுத்த கிருபை பெருசுங்க. நான் இல்லைன்னா இந்த சாப்பாடுக்காக நான் பட்ட கா பாடு இருந்ததை, ஒன்று அம்மா இருக்கணும், இல்லை ஒய்ஃப் இருக்கணும். ஐயோ, சாப்பாடுக்காக நான் பட்ட க கஷ்டம்லாம் எனக்கு இப்போ தீர்ந்துதுங்க. நிஜமாக தான் சொல்கிறேன். எனக்கு தேவையான நானே செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஆண்டவர் கிருபை கொடுத்தாரு பாருங்க. உப்பு இல்லை, உப்பு எடுத்துன்னு வந்துடுறேன். இந்த சாப்பாடெல்லாம் செய்ய தெரியாத ஆண்கள் ரொம்ப பாவம். காசு மட்டும் தான் சம்பாதிக்க தெரியும், இந்த சுடு தண்ணி கூட வைக்க தெரியாது அப்படின்னு இருக்கிறாங்க பாருங்களேன். அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பாவங்க. ஏதோ ஏதோ ரெண்டு குழம்பு மூணு குழம்பு கற்றுக்கினேன். இந்த சாம்பார் வைக்கிறது, சிக்கன் குழம்பு செய்கிறது. அம்மா இருந்தால் தான் எனக்கு சாப்பாடு. ஒரு காலம் அப்படி இருந்தது. இப்போ ஒரு வாரமாக தான் நானே செஞ்சு தனியாக செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ யோசித்து பார்க்குறேன், இப்போ நம்ம இதுவே கற்றுக்கலன்னா நம்ம நிலைமை என்னத்துக்கு ஆகுது? ஏதோ ஆண்டவர் கொடுக்குற அந்த தைரியம் தான் இதெல்லாம் செஞ்சு நான் சாப்பிட்றேன். ஆண்டவரோட பலன் இல்லைன்னா என்னாலும் செய்ய முடியாதுங்க. பீன்ஸு, அவரைக்காய். தனியாக இருக்கேன், யார் கையும் எதிர்பார்க்கல. நம்மளால முடிஞ்சு என்ன செய்ய முடியுமோ செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு ஊழியத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க. ஏன்னா ஊழியத்துக்கு போகிறோம், சாப்பாடு மற்றவங்க கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. ஏதோ நம்ம வேலை செய்கிறோம், வேலை செஞ்சு ஏதோ சாப்பாடு நான் ஒருத்தன் இருக்கிறேன், நானே செஞ்சு எனக்கு என் தேவைகளை நானே பார்த்துக்கிறேன். ஆண்டவர் இருக்கிறாரு, ஆண்டவர் காப்பாற்றுவார், ஒரு தைரியம், அவ்வளோதான். இல்லை மனைவி இருந்தாங்கன்னா மனைவி செஞ்சு போடுவாங்க, மனைவி இல்லை. அம்மா இருந்தாங்கன்னா அம்மா செஞ்சு போடுவாங்க, அம்மாவும் இல்லை. அவங்களும் உயிரோடு தான் இருக்கிறாங்க, தப்பா நினைக்காதீங்க. எல்லாம் அவங்க அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. காலையில் சாம்பார் வச்சேங்க, சாம்பார் வச்சேன். காலையில் எழுந்து சாம்பார் தொழுகிறது, துணி துவைக்கிறது, டேங்க்கு க்ளீன் பண்ணுறது, நிறைய வேலை இருந்தது. சரி இப்போ என்னதான் இருக்குது போய் பார்க்கலான்னு போனால் காலைல வச்சு உப்பு சப்பு இல்லாத சாம்பார் இருந்தது. சாம்பார் பொடி வாங்கினேன், சாம்பார் பருப்பு வாங்கினேன்னா பருப்பு வாங்கலை, சாம்பார் பருப்பு தான் போடணும், பருப்பு வாங்கலை. சரி எல்லா காயும் போட்டேன், மிளகாத்தூள் உள்ள போட்டேன், கொதிக்க வச்சு இறக்கிட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஒரு காலத்துலலாம் என்ன குழம்பு வச்சுக்கிற எங்கள் அம்மா என் ஒய்ஃப்லாம் கேட்பேன், ஒரு காலத்தில் என்ன குழம்பு வச்சுக்கிற, உப்பு சப்பே இல்லை, காரமே இல்லை. இப்போ நாம் அதை தான் செஞ்சு சாப்பிட்றோம். இப்போ நம்மளுக்கு அது அமுதம் மாதிரி இது. அப்போ அம்மாவெல்லாம் செய்யும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. நிஜமா லேடிஸ் எல்லாம் யாரும் வந்து அம்மாக்கு அம்மாவையும் பொண்டாட்டியையும் யாருமே கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்களெல்லாம் கஷ்டப்படுத்திங்கன்னா நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்க. உங்களை நம்பி வர மனைவியை நீங்கள் கண் கலங்காமல் பார்த்துக்கணும். அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யணும். அதே மாதிரி பெற்றவங்களுக்கு கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணணும். இப்போ யாருமே இல்லை, இப்போ என்ன மாதிரி தனியாக இருக்கிறீங்கன்னா உங்கள் வேலையை செஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து தைரியம் இருக்கணும். ஆண்டவர் வார்த்தை இருந்தால் தாங்க உங்களால் இந்த உலகத்தில் வாழ முடியும். இல்லைன்னு வச்சிங்களேன், தனியாக இருந்தீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் நான் ஆண்டவரோடு இருக்கிறதுனால தான் சந்தோஷமாக இருக்கேன். நான் ஆண்டவரோட இல்லைன்னு வச்சுங்களேன், குடிச்சிட்டு ஒரு நாய் போல, ஒரு பரதேசி போல ஊர் ஊரா எங்கேயோ சுற்றி கேவலமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருப்பேன். இன்னைக்கு ஊழியம் பண்ணிக்கின்னு ஏதோ என்னால் முடிஞ்ச சாப்பிட்டுக்கின்னு, என்னால் முடிஞ்சு என்ன செய்ய முடியும் செஞ்சுக்கின்னு, ஏதோ வெளியெல்லாம் சாப்பிடாம ஏதோ ஆண்டவர் கிருபை கொடுத்துக்கிறார். நன்றி. சிக்கன் வாங்கி செய்யலான்னு தான் பார்த்தேன். ஐம்பது ரூபாய்க்கு வாங்கின்னு வரலான்னு பார்த்தேன். அதை வாங்கிட்டு வந்து செய்யறதுக்கு டைம் ஆகிடும். பேசாத ஐம்பது ரூபாய்க்கு சிக்கன் பவுடர் வாங்கிட்டு வந்துடலாம். என்னோட வேதனை தாங்க சொல்லின்னு இருக்கிறேன். இதில் சாரி பண்ணிக்கோ, வேதனைலாம் கிடையாது. தனியாக இருந்து ஊழியத்தை பார்த்துக்கின்னு, சமையல் செஞ்சுக்கின்னு, சாமான் தொலைக்கின்னு, ஊழியத்தையும் பார்த்துக்கின்னு, வேலைக்கு போயின்னு, இப்படிதான் என் வாழ்க்கை ஓடினுக்குது. கர்த்தருக்குள்ள மன மகிழ்ச்சியாக இருக்கிறது என்னுடைய பலன், வேற ஒன்றும் கிடையாது. என்னடா அவன் சாப்பிட்ற வீடியோ போடுறான்னு தப்பாக நினைக்காதீங்க. நான் ஆண்டவர் பற்றி தான் பேசினுக்கிறேன். என் ஆண்டவர் அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து தா இந்த மாதிரிலாம் எனக்கு செய்யவே தெரியாது. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, ஆண்டவர் வார்த்தை எனக்குள்ளே இருக்கிறதுனால நான் தைரியமாக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் கனி கொடுக்குறேன்னா மாறிட்டேன். ஆண்டவர் அதான் சொல்றாரு, நான் உன்னை கனி கொடுக்குறேன்னா மாற்றுவேன். பார்த்துக்கிட்டு இருக்க உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீங்க தனியா இருக்கிறீங்க, உங்களுக்கு வெறுப்பாகுது, தனியா இருக்கீங்க, உங்களை எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, கவலைப்படாதீங்க, உங்களோட ஆண்டவர் இருக்கிறாரு. புரியுதுங்களா? சோர்ந்து போகாதீங்க. எப்பவுமே சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. சோர்ந்து போயிட்டீங்கன்னா உங்களால் வாழவே முடியாது. என் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, இப்போ அவங்கள போயிட்டு பார்க்கணும், மனசு துடிக்குது. என்ன பண்ணுறது, இப்போ போக முடியாத. எல்லாரும் சமையல் செய்து கற்றுக்குங்க.
அவங்கவுங்க மனைவிகளுக்கு உதவி பண்ணுறதுக்கு நீங்கள் சாப்பாடு செய்யறதுக்கு கற்றுக்கணும். புரியுதுங்களா? பொண்டாட்டிங்களை சந்தோஷமாக வச்சிங்க. அவங்க உங்களை நம்பி தான் வந்துக்கிறாங்க. நீங்கள் அவங்கள வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்படி கஷ்டப்படுத்தீங்கன்னா நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்க. அம்மா, அக்கா, கூட பிறந்தவங்க, மனைவி, இவங்களெல்லாம் நீங்கள் வந்து சந்தோஷமாக பார்த்துக்கணும். புரியுதுங்களா? நான் சொன்னது கரெக்டாக இல்லையா? அவ்வளோதான், அவ்வளோதான் விஷயம். இது ஒன்றும் சாப்பிட்ற வீடியோக்காக இல்லைங்க. எனக்கு சமைக்க தெரியாதுங்க. நான் வேலைக்கு போவேன், வருவேன், சந்தோஷமாக ஊர் சுற்றுவேன். அப்படிப்பட்ட பையன் நீங்கள் உக்காந்துன்னு சமையல் செஞ்சுக்கின்னு, வீடை க்ளீனாக வச்சுக்கின்னு, சாமான் துடைக்கின்னு, ஊழியத்தையும் பார்த்துக்கின்னு, இதெல்லாம் யோசிக்கும் போது நானா பண்ணுறேன் அப்படிங்குது. இதெல்லாம் சாட்சி. சாட்சிக்காக தான் உங்ககிட்ட பேசினுக்கிறேன். இன்னைக்கு நிறைய பேர் சாப்பாடு செய்ய தெரியாம பிச்சைக்காரன் மாதிரி, பரதேசி மாதிரி ஒருத்தவங்க கையை ஏந்தி நிற்கிறாங்க. ஆண்டவர் உங்க கூட இருக்கும்போது நீ அறியாததும் உனக்கு எட்டாததும் பெரிய காரியங்களை செய்ய. நான் இதெல்லாம் செய்யவே தெரியாதுங்க. இந்த சமைக்கிறது, வீடை கிளீனா வச்சுக்கிறது, இதெல்லாம் சரி தெரியவே தெரியாது. எல்லாம் ஆண்டவருடைய கிருபை தான். ஆண்டவர் கிருபை இல்லாம இந்த சமையல்லாம் என்னால செய்ய முடியாதுங்க. எனக்கு செஞ்சு கொடுக்குறது யாருமே கிடையாது. சமைச்சு செஞ்சு கொடுக்குறதுக்கு யாருமே கிடையாது. ஆண்டவர் என் உள்ளத்துல இருக்கிறதுனால தான் தைரியமா இதெல்லாம் பண்ணுகிறேன். ராஜா மாதிரி வாழ்ந்திருந்தேன். இப்போ எல்லாம் கைவிட்ட நிலைமை. இப்போ நானே எல்லாத்தையும் செஞ்சு சாப்பிட்ற நிலைமையில இருக்கேன். இருந்தாலும் நான் ஜெயிப்பேன். யாரெல்லாம் என்னை அசிங்கம் பார்த்தாங்களோ, யாரெல்லாம் அவமானம் பார்த்தாங்களோ, அவங்க முன்னாடி என் தேவன் என்னை உயர்த்துவார்.
ஆண்டவர் மட்டும் பிடிச்சிருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நீங்க நினைச்சு பார்க்க முடியாத உயரத்துக்கு அவர் கூட்டிட்டு போய் விட்டுருவாரு. இதுதான் ஃபேக்ட், இதுதான் உண்மை. இல்லடா சாப்பிட்ற வீடியோலாம் போறிய அப்படின்னு நினைக்காதீங்க. நான் இதை செய்யறது ஒரு கிரிய. நான் வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்றது எனக்கு வந்து நான் அப்படிப்பட்ட பையனும் கிடையாது. செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு டேலண்டே கிடையாது. இப்போ தனியாக நான் விடப்பட்டிருக்கேன். என் வாழ்க்கையில இப்போ நான் தனியாக இருக்கிறேன். தனிமை தனிமை ஒவ்வொரு மனுஷனை சாகடிக்கும். இந்த இந்த கஷ்டமான சூழ்நிலையில என் இருதயத்தை நான் எப்படி பார்த்துக்கிறது, என் இருதயத்தை எப்படி காவலோடு, அனைத்து காவலோடும் ஆண்டவர் சொல்லுகிறார்ல, நீ தனிமையில விடப்படும் போது பிசாசுகள் உன்னை சோதிக்கும். இது வந்து ஒரு வனாந்தரமான பாதை இப்ப நான் போயிட்டு இருக்குது. இந்த வனாந்தரமான பாதையில நான் எப்படி பரிசுத்தமா என்னை பாதுகாத்துக் கொள்றது? என்னை நான் பார்த்து பாதுகாத்துக் கொள்ள என்னால முடியாது. ஆனா ஆண்டவர் என்னை பாதுகாத்துக் கொள்வார் அப்படின்ற விசுவாசம் எனக்கு உள்ளது. அதனால என்னை ஃபாலோ பண்றவங்கெல்லாம் என்னை பத்தி நல்லா தெரிஞ்சுங்க. நான் ஒரு ஊழியக்காரன், ஆண்டவருக்கு சேவை செய்யறவன். இப்ப நான் வனாந்தர பாதையில நடந்துட்டு இருக்கிறேன். வனாந்தரமான பாதை இருந்து இந்த வனாந்தர பாதையில நான் ஜெயிக்கிறேன்னா மேல வரேனா அப்படின்றத எல்லா கண்களுக்கு முன்பாக என்னை வந்து என் தேவன் நிறுத்துவார். நீங்க என்னை ஃபாலோ பண்றவங்க நீங்க தொடர்ந்து பாருங்க, என்னுடைய ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதமா மாறப்போகுதுன்னு. நான் உங்களுக்கு சாட்சியா இருப்பேன். நீங்க சொல்லுவீங்க அநேகர் பணம் காசு எல்லாம் வசதி எல்லாம் வந்ததுன்னா எல்லாரும் ஆட்டோமேட்டிக்கா நம்மளை தேடி வருவாங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு பணம் எதுவுமே இல்லை, உங்களை நம்பி யாரும் வரமாட்டாங்க. உங்களை எல்லாம் தனியா விட்டுருவாங்க. ஆனா ஆண்டவர் பிள்ளைங்க தனியா இருக்கும் போது ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு. ஆண்டவரை நம்பி போனவங்க யாரும் கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது.
நான் சொன்னது சரியா தவறா? நீங்க தனிமையில உங்க வாழ்க்கை இருக்குதா? உங்க எல்லாரும் கைவிட்டுட்டாங்களா? என்னை நடத்தின தேவன் உங்களையும் நடத்துவார். நீங்க கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள இருக்கணும். கர்த்தர் உங்களுடைய வா- அவருடைய வார்த்தை உங்க இருதயத்துல இருந்தாதான் நீங்க தனியா இருந்தாலும் ராஜா மாதிரி இருப்பீங்க. நீங்க தனியா இருந்தா கூட நீங்க உங்களுக்குள்ள சந்தோஷம் இருக்கும். நீங்க தனிமையில இருக்கிறீங்க, கவலைப்படுறீங்க. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு. இந்த குழம்பெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு தெரிய தெரியாது. எல்லாத்தையும் செஞ்சு சாப்பிட்றோன்னா அவரோட கிருபை தான். எப்படியாவது ஜெயிச்சிடணும்ன்ற வெறி மட்டும் தான் எனக்குள்ள இருக்குது. எப்படியாவது ஜெயிச்சிடணும், பரிசுத்தமா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், மனசுல கவலை இல்லாம இருக்கணும், நல்லா தெளிந்த புத்தி இருக்கணும். இதுதான் என்னுடைய கோலு. எனக்கு தேவையானது இதுதான். உண்மையா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும். என் உள்ளத்துல அன்பு, சமாதானம், நீடிய பொறுமை, ஆண்டவர் சொன்ன எல்லா காரியங்களும் எனக்குள்ள இருக்கணும். நான் உலகத்துல சீமானா வாழணும். சாகத்துக்குள்ள என்னை யாரெல்லாம் அவமான அவமானமா பார்த்தாங்களோ அவங்க முன்னாடி என் தலையை ஆண்டவர் உயர்த்ததை அவங்க கண்ணு முன்னாடி பார்க்கணும். என் மனைவில வசதியானவங்க தான், அவங்க கிட்ட எல்லா பணமும் தான் இருக்குது, என்கிட்ட எதுவுமே இல்லை தான். ஆனா நான் ஜெயிப்பேன். புரியுதுங்களா? நான் ஜெயிப்பேன், நான் ஜெயிப்பேன். ஆண்டவர் எனக்குள்ள இருக்கிறாரு. நான் பணத்துக்காக ஆண்டவர் தேடலங்க. நான் பணத்துக்காக ஆண்டவர் தேடல. எனக்கு நிம்மதி வேணும். நான் நிம்மதியா இருந்தாலே என் எனக்கு தேவையானதை நானே சம்பாதிச்சுப்பேன்.
அதை தான் நீங்களும் கேட்கணும். புரியுதுங்களா? ஊழியக்காரனா இருந்து சொல்றேன், உங்களுக்கு தேவையானது ஒன்னே ஒண்ணுதான், நிம்மதி. அது உங்க ஆண்டவர் கொடுக்குற வார்த்தை மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். நீங்க நிம்மதியா இருந்தாதான் நீங்க தெளிவான முடிவுகளை எடுக்க முடியும். நீங்க நிம்மதியா இருந்தாதான் சந்தோஷமா இருக்க முடியும். ம்? நானும் ஜெபிப்பேன், மறுபிறவியில் கூடிய சீக்கிரம் நடக்கும் எனக்கு. என்னது மறுபிறவிலையா? ஏங்க, இந்த உலகத்துல எப்படியாவது நம்ம விட்டுறக்கூடாதுங்க. ஆண்டவரை புடிச்சா மட்டும் தான் ஜெயிக்க முடியும். இங்க பாருங்க, எல்லாரும் படிச்சவன் எல்லாம் டாக்டர் ஆக போறது கிடையாது. கரெக்டா படிக்கிறவன் மட்டும் தான் டாக்டர் ஆக முடியும். பைபிள் எடுத்தவன் எல்லாம் ஊழியக்காரன் ஆக முடியாது. பைபிள் எடுத்து அதன்படி நடக்கிறவன் தான் ஊழியக்காரன் ஆக முடியும். ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா உங்களுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் அடக்கணும், எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், எல்லாத்தையும் விடணும். அப்படி விடும் பொழுதுதான் உங்களுக்கு ஒரு மகிமையின் மேகத்தை நீங்க உணர முடியும். நீங்க ஆண்டவர் கூட இல்லைன்னா உங்களால நிம்மதியா இருக்க முடியாதுன்னு புரியணும் உங்களுக்கு. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டா நைட்டு பத்து மணிக்கு தேவனோட வசனத்தை கொண்டு வருவேன். ஆசீர்வாதமான வார்த்தைகள் உங்களுக்கு நேரா வரும். இப்ப சொல்லிட்டேன், நைட்டு பத்து மணிக்கு தேவன் மகிமையா உங்க கூட பேசுவாரு. உங்களை உங்களுக்குள்ள இருக்க எல்லா பலவீனங்களும் மாறும். நான் லைவ் இதோட முடிச்சுக்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் இருதயத்தையும் உங்கள் சிந்தனையும் பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்வார். ஆமென். தனிமையின் பாதை.
சாமான்லாம் அப்புறமா சாமான்லாம் அப்புறமா தொலைக்கிக்கலாம். ரொம்ப டைம் ஆயிடுச்சா? கொஞ்சம் லைட்டை போடு, வெளிச்சமா இல்லை. அப்பாண்டுவரே, நான் ஜெயிக்கிறது மட்டும்தாங்க என்னுடைய குறிக்கோளை. சரியா பத்து மணிக்கு லைவுக்கு வருவேன். தேவனுடைய மகிமை பிரக பிரகாசமா இருக்கும். நிஜமா சொல்றேன், நான் உணர்றேன். இன்னைக்கு நைட்டு தேவனுடைய வல்லமை பயங்கரமா இருக்கும். நான் ஜெப ஜெபித்து கொள்றேன். ஒவ்வொருவருக்காகவும் நான் பட்ட கஷ்டத்தை நினைச்சு நினைச்சு பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் விடுதலை கிடைக்கணும். நிஜமா ஆண்டவர்கிட்ட கேட்டது ஒன்றே ஒன்று தான், ஆண்டவரே என் என் மெசேஜை கேட்குறவங்க எப்பப்பெல்லாம் கேட்குறாங்களோ அப்பப்போ அவங்களுக்கு விடுதலை கிடைச்சிடணும். எனக்கு அந்த வரத்தை மட்டும் கொடுங்க. ஏன்னா ஆண்டவரே வரங்களை வரங்களை ஆசைப்படுங்க. உங்களுக்கு வரம் கிடைக்கிறதுக்கு பிரயாசப்படுங்க. அதனால என்னுடைய சேனலை பார்க்குற உங்களுக்கு உடனேக்கு உடனே ஹீலிங் நடக்கணும் ஆண்டவரே. அதுதான் என்னுடைய பெரிய வேண்டுதல் ஆண்டவர்கிட்ட. புரியுதுங்களா சார்? அதனால நீங்க எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நைட்டு கர்த்தருடைய மகிமை, இன்னைக்கு நைட்டு கர்த்தருடைய மகிமை இன்று இரவு இறங்கும். உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாமே உங்களை விட்டு விலகி போகும். புரியுதுங்களா? ஸோ அதனால எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. பார்த்தி பார்த்தி welcome back. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு ரொம்ப டயர்டு, காலையிலேருந்து ரொம்ப வேலை. ஸோ கிச்சன் கிச்சனில் சமையல் செய்கிறது, வீடு க்ளீன் பண்ணுறது, பத்தாவதுக்கு டேங்க் ரொம்ப ரொம்ப ஒரு வருஷம் ஆயிடுச்சு. புது வீடு, புது வீடு இருக்கிறதுனால டேங்க் ஒரு வருஷம் ஆயிடுச்சு க்ளீன் பண்ணி. ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு ரெண்டு ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் போஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ அது எப்படி அது கொஞ்சம் ஈஸியாக எப்படி நம்மளே நம்ம பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கும்போது கொஞ்சம் ஞானமாக ஒரு விஷயத்தை பண்ணேன். ஸோ வீட்டில் இன்னைக்கு காலையில் தான் லைவ் போட்டேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா டேங்க் ஈஸியாக க்ளீன் பண்ணுறது எப்படி அப்படின்ற ஒரு பதிவு போட்டிருக்கேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பிரோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் உள்ளே போய் பாருங்கள். ஏன்னா டேங்க் உள்ளே இறங்க முடியாது. ஐநூறு லிட்ரு சின்ன டேங்க்கு உள்ளே இறங்க முடியாது. ஃபுல்லாகவே வந்து புது இது வந்து பார்த்தீங்கன்னா, மோட்டர் வந்து பூமிக்கு அடியில போகும். தண்ணிக்குள்ள முழுகும் இல்லையா? ஸோ டோட்டலா வந்து தண்ணிக்குள்ள உழ- முழுவதால இது ஃபுல்லாவே மண்ணெல்லாம் வாரி டேங்க்குள்ள போயிடுச்சு. தூள் தூள் மண்ணு நிறைய தண்ணி பிடிக்கும் போதெல்லாம் அப்படியே நர நர நரன்னு இருந்துச்சு. ஸோ அதனால என்ன பண்ணேன்னா, இன்னைக்கு எப்படியாவது ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கு என்னைக்கு எப் எப்படியாவது கிளீன் பண்ணிடணும்னு சொல்லிட்டு தான் உள்ளே இறங்கி, உள்ளே இறங்கல. அதுக்கு இப்போ அதுக்கு ஒரு சூப்பராக ஒரு என்ன சொல்றது, ஒரு டூல் ஒன்று ரெடி பண்ணேன் பைப்பில். ஸோ அதை வச்சு தான் இன்றைக்கி சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் போய் பாருங்கள். ஓகேங்களா? சரி, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். இருபத்தி நாலு பேர் லைவ்ல இருக்கீங்க, இருந்தாலும் பரவாயில்ல, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறேன். சரியா இரவு பத்து மணிக்கு நான் தேவனுடைய வார்த்தையை நான் திரும்ப உங்க இடத்துல கொண்டு வருவேன். உங்கள் இருதயத்துக்கும் உங்கள் சிந்தனைக்கும் ஒரு சமாதானம் கிடைக்கும்படிக்கு நிச்சயமா இன்று இரவு ஒரு அற்புதம் நடக்கும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. காத்திருங்க, ஜெபத்தோடு காத்திருங்க. உங் இன்னைக்கு ஒரு விடுதலையோடு நீங்க தூங்க போறீங்க. இன்று இரவு தேவனுடைய மகிமையை காண போறீங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஓ, இப்படியா? Welcome back அப்படி சொல்லு. ஆமென். Okay, bye.